有人。
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியில நம்ம இரண்டு தலைப்புல பேசவிருக்கிறோம். ஒன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை ஒரு சர வெடியில சுத்தி அதை பத்த வைத்து அது வெடிக்கிறத காணொலியாக பதிவு செஞ்சு சமூக ஊடகங்கள்ல ஒரு தவெக தற்குறி பதிவு பண்ணியிருக்கான். அது காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்த ஒரு நபருடைய தாயார் கொடுத்த பேட்டி ஒன்று சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. முதல்ல இந்த கேடுகட்ட தவெக தற்குறிய வீடு கட்டி அடிச்சிருவோம். இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு வெடி ஒண்ணு வாங்கியிருக்காங்க, ஒரு சர வெடி. அதுல அண்ணன் சீமான் அவர்களுடைய போட்டோவை எங்கேயோ கம்ப்யூட்டர் சென்டர்ல போய் கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்திருக்கான். எடுத்துட்டு வந்து அதை அழகா மேல சுத்தி அதை வந்து கீழே வச்சு பத்த வைக்கிறான். அந்த வெடி வெடிக்குது. அப்படி வெடிக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் பின்னணியில பேசுறதை வெட்டி ஒட்டி ஒரு காணொலியாக பதிவு செஞ்சிருக்கிறானுங்க. அது சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரலா போய்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மீது வன்மத்தோட இந்த தவெக தற்குறிகள் செயல்படுறானுங்க அப்படிங்கிறத நமக்கு இது காட்டுது. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல கூட இது விஜய் அவர்களுடைய தவறு கிடையாது, இது ஒரு விபத்து அப்படின்னு தான் கடந்து போனாரு. அதற்கப்புறம் அவருடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா மாற்ற ஆரம்பிச்சாரு. இதுக்கு விஜயும் ஒரு காரணம் அப்படின்னு உணர்ந்த அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நபர்கள் வந்து சாக வேண்டிய நபர்கள் தான் என்று கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அதுக்கு இவனுங்க எதிர் விமர்சனத்தை வைக்கிறதுக்கு வக்கற்ற இந்த தவெக தற்குறிகள் அண்ணன் சீமான் அவர்களுடைய படத்தை கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து வெடியாக வெடிக்கிற அளவுக்கு இவனுங்க கீழ்த்தனமா இறங்கி போவானுங்க அப்படின்னு நம்ம சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. டே தவெக தற்குறிகளா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது விமர்சனத்திலே வளர்ந்த ஒரு கட்சிடா. நாங்க நெகட்டிவிட்டிலேயே சேர் போட்டு ஏறி உக்காந்து பதினைந்து ஆண்டு காலமாக அரசியல் செஞ்சுட்டு வர்றோம்டா. இது நேற்று வந்த தற்குறிகளான உங்களுக்கு புரிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது கேவலம் ஒரு வெடிய அண்ணன் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு நீ கொளுத்தி விட்ட அப்படின்னா அவருடைய வளர்ச்சியை உன்னால தடுத்துற முடியும்னு நீ நினைக்கிற பாத்தியா? உன்னுடைய தூக்கத்தை நாங்க கெடுத்திருக்கோம் பாத்தியா? ஏன்னா தீபாவளி திருநாள் அப்படிங்கிறது வருடத்துல ஒரு நாள் சிறப்பாக கொண்டாட வேண்டியது. அன்னைக்கு கூட நீ எங்களை மறக்காம எங்களை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்ததுனாலதான் உன்னால இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்ய முடிஞ்சிருக்கு. அந்த தவெக தற்குறினால கருத்தியல் ரீதியாக வேற என்ன பண்ண முடியும்? நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒரு மாணவர் பாசறையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன்கிட்ட பேசி ஜெயிக்கிறதுக்கு இவனுங்களுக்கு வக்கு இருக்கான்னு கேட்டா இருக்காது. அதை இவனுங்க பண்ணவும் மாட்டானுங்க. சரி, அடுத்ததாக ஒரு தாய்மார சமூக ஊடகங்கள்ல கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா அந்த தாய்மார் பேசுனாங்க அப்படின்னா, கூட்ட நெரிசல்ல அவருடைய அந்த தாய்மாருடைய மகன் இறந்துடுறான். என்னோட பையன் விஜயை பாக்குறதுக்காக தானே போய் செத்தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜய் அவர்கள் வந்து என்னம்மா என் மேல எதுவும் கோவமா இருக்கீங்களான்னு வீடியோ கால்ல கேட்டாரு. உங்க மேலலாம் எங்களுக்கு எந்த கோவமும் இல்லைங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் சொன்னாரு.
என்ன சொன்னாங்க?
நான் வாரீங்க, என்னை என் மேல வருத்தமானு கேட்டாரு. எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்க மேல வருத்தமே கிடையாது, நீங்க ஜெயிக்கணும், நீங்க நல்லா வர வேணும் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
இதுல நிறைய பேர் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்னா, இருபது லட்ச ரூபா காசு வாங்கினதனுடைய எஃபெக்ட் தான் அந்த அம்மா இப்படி பேசுது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. நம்ம அந்த தாய்மாரை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அம்மா, விஜயுடைய கூட்ட நெரிசலுக்கு போய் தான் அங்க சிக்கிதான் உங்களுடைய பையன் உயிரிழந்திருக்காரு. அங்க போகலைன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. உங்க பையன் இப்போ வரைக்கும் உயிரோட இருந்திருப்பாரு. கொஞ்சம் கூட உங்ககிட்ட ஒரு குற்ற உணர்ச்சியோ, விஜயுடைய கூட்டத்துக்கு போனதுனாலதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்ற ஒரு வருத்தமும் இல்லாம எப்படிம்மா உங்களால பேச முடியுது? அவன் எத்தனை கோடியை கொட்டி கொடுத்தாலும் உங்களுடைய பையன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேம்மா. அதாவது விஜய் இருபது லட்சம், அரசாங்கம் பத்து லட்சம், அவங்க இவங்கன்னு சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் பணம் ஒருத்தரை எப்படியெல்லாம் பேச வைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம் என்று நிறைய பேர் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த தாய்மாருடைய அறியாமையை நீங்க புரிஞ்சுக்கணும். நமக்கு மையம் போயிட்டான், இப்ப நமக்கு உதவி பண்றது, பண உதவி பண்றது விஜய் தான் பண்றாரு, இருபது லட்சம் கொடுக்குறாரு. நம்ம மீடியா முன்னாடி விஜய்க்கு எதிராக எதையாவது ஒண்ணு பேசிட்டோம்னா அது நாளைக்கு நமக்கே ஒரு தேவையில்லாத பின் விளைவுகளை ஏற்படுத்திச்சுன்னா என்ன பண்றது? அந்த அம்மாவுடைய மகன் இருந்த வரைக்கும் அவங்கள வந்து வச்சு காப்பாத்துறதுக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சுடா. இப்ப அவனும் செத்துட்டான், இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆறுதல் அப்படிங்கிறது விஜய் தரப்பு தான். தவெக தரப்பை பகச்சுக்கிட்டு அவங்களால எதுவுமே பண்ண முடியாது.
யாருங்கம்மா, விஜய்ங்களா?
விஜி வர வேணும்.
ஆ, கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு.
அப்போ அவங்க தான் பினான்சியலா பண உதவி கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அந்த தாய் அப்படி பேசியிருக்கலாம். அதனால காசை வாங்கிட்டாங்க. இருபது லட்சம் வந்து விஜய் கொடுத்துட்டாரு, பத்து லட்சம் வந்து திமுக அரசாங்கம் கொடுத்துருச்சு, கமலஹாசன் கொடுக்குறாரு, இது மாதிரி மற்ற தன்னார்வ அமைப்புகள் வந்து நிதியுதவி வழங்குறாங்க. அதனால ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா நாற்பது லட்சம் ரூபா பணம் வந்துருச்சுன்றதுக்காக பெத்த மகன் செத்துட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு கன்சர்ன் கூட இல்லாம அந்த அம்மா அப்படி பேசுனது தப்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. அப்பா இந்த இடத்துல அப்படிதான்ப்பா பேச முடியும். மீடியாவுக்கு முன்னாடி விஜய் சா ஒரு மானங்கெட்டவன், விஜய் ஒரு கேடு கெட்டவன் அப்படின்னு அந்த அம்மா பேசுச்சுன்னா இந்த தவெக தரப்புல இருந்து அந்த அம்மாவுக்கு பணம் போய் சேருமா? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும், அதனாலதான் அப்படி பேசுறாங்க.
ம். இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான், அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ. சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு பா வீடியோல காமிச்சாரு.
இந்த அம்மா பேசின காணொலியை எடுத்துக்கிட்டு இந்த தவெக தற்குறிங்க சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்களா, பாதிக்கப்பட்ட ஒரு தாய்மாரே விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க, விஜய் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க, தன்னுடைய மகன் இருந்த இடத்துல விஜயை வச்சு பாக்குறாங்க, அப்ப விஜய் வந்து ஒரு குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி விஜய் மேல எந்த தப்பும் இல்ல அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல இந்த தவெக தற்குறிங்க கருத்து தெரிவிச்சுட்டு வரானுங்க. அவனுங்களை பார்த்து நான் நாக்கப்பிடிங்கிட்டு சாவற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது உங்க விஜய் அங்க பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு ஆட்டிக்கிட்டு வந்தது முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, கரூர் செந்தில் பாலாஜியுடைய கோட்டை அங்க ஓட்டையை போடணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு கூட்டம் கூட்டினது ரெண்டாவது தப்பு. மூணாவது தப்பு, அங்க இருக்கிறவன் எல்லாம் மயங்கி விழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் பிரச்சாரத்தை தொடர்ந்து பேசுனது மூணாவது தப்பு. நாலாவது தப்பு, அங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சதும் ஒரு பத்திரிகையாளர் சார் இருபது பேரு முப்பது பேர் இறந்துட்டாங்க சார் அப்படின்னு மைக்கை போட்டு கேள்வி கேட்கிறப்ப அதை காதுல வாங்காத மாதிரி பிரைவேட் ஜெட்டை பிடிச்சி இரவோடு இரவாக வீட்டுக்கு ஓடுனது நாலாவது தப்பு. இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்ற பொழுதும் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்க்காதது ஐந்தாவது தவறு. பாதிக்கப்பட்ட மக்களுடன் வீடியோ காலில் பேசியது ஆறாவது தவறு. புஸ்ஸி ஆனந்த் மற்றும் சி டி நிர்மல்குமார் போன்ற நிர்வாகிகளை ஓடி ஒளியச் செய்தது ஏழாவது தவறு. சிபிஐ என்கொயரி கேட்டது எட்டாவது தவறு. ஆளுகிற பாஜகவுடன் கைகோர்த்து இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது தப்பிவிடலாம் என்று மனக்கணக்கு போடுவது ஒன்பதாவது தவறு என்று தவறுகளுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் இப்பொழுது அந்த கரூர் கூட்ட நெரிசல்லே சிக்கி உயிரிழந்த ஒரு நபருடைய தாயை பேச வைத்து, அதுவும் என்னுடைய மகன் போனால் என்ன, விஜய் இருக்கிறார், அவர் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று பேச வைத்தது பத்தாவது தவறு என்று தவறுக்கு மேல் தவறு செய்யக்கூடிய விஜய் அவர்களை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டி இந்த விஜய் என்கிற நபரை தமிழக அரசியலிலிருந்து தூக்கி எறிய போகும் காலம் மிக விரைவில் வருகிறது என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெக தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.